ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புது புது கிராமத்து சமையலில் இன்றைக்கி நம்ம கோதுமை களி செய்ய போகிறோம். அதுக்கு வந்து கோதுமை மாவு வந்து ஒரு கால் கிலோ பிடிக்கிற அளவுக்கு எடுத்துருக்குறோம் ஒரு டம்ளரில். இதை வந்து ஜலிச்சு எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு நூறு கிராம பச்சரிசி குருணை அரிசி எடுத்துருக்குறோம். அரிசி அரைச்சோம்னா அதில் ச சின்ன சின்ன அரிசியாக கிடைக்கும்ல, கட்டானது, அந்த அரிசி குருணை அரிசின்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து தண்ணி வந்து நம்ம ஒரு ரெண்டு லிட்ரு ஊற்றி காய வச்சுக்கலாம். இது அரை லிட்ரு உலக்கு. ஐநூறு மில்லி பிடிக்கிறது நம்ம வந்து ரெண்டு லிட்டர் அளவுக்கு ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி களி கிண்டும் போது எப்பயுமே தண்ணி கொஞ்சம் தாராளமாக வச்சு அதுக்கப்புறம் நம்ம சுடு தண்ணியை வேறு ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு மாவுக்கு தகுந்த தண்ணி ஊற்றி கிளறிக்கலாம். அப்படி தான் செய்ய முடியும். ஆனால் ஒரு சிலர் சொல்கிறாங்க அளவு தண்ணி கரெக்டாக சொல்லுங்கன்னா, அளவு தண்ணி கரெக்டாக சொல்ல முடியாது. ஏன்னா மாவு வந்து புது புது மாவு பழைய மாவு அந்த மாதிரி தண்ணி குடிக்கும். அதெல்லாம் நம்ம இந்த மாவு ஐட்டத்தை பொறுத்தளவில் எனக்கு அளவு சொல்ல தெரியல, வேறு யாராவது சொல்லுவாங்களா என்னன்னு தெரில. எப்படி இருந்தாலும் நம்ம சுடுதண்ணி எடுத்துக்கிட்டோம்னா நம்ம கரெக்டாக களிக்கு தகுந்த மாதிரி போட்டு கிண்டிக்கலாம். இதே வந்து இல்லைன்னா கெட்டியாயிருச்சுன்னா நம்ம அவசரத்துக்கு எடுத்து சுடுதண்ணி வச்சு எல்லாம் கிண்டுறதுக்குள்ளே லேட் ஆயிரும். அதனால தான் இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா தண்ணி வச்சு எடுத்துக்கிறோம். இதில் வந்து உப்பு போடணும். நம்ம தண்ணியை எடுத்துக்கிட்டு உப்பு போட்டுக்கலாம். இப்போ நம்ம வச்ச உல தண்ணி கொதிச்சிருச்சு. நம்ம கொஞ்சம் மொண்டு வச்சுக்கலாம். இது வந்து தனியாக ஒரு பாத்திரத்தில் தான் வச்சுக்க போகிறோம். இப்போ ஒரு லிட்டர் அளவுக்கு மொண்டுட்டோம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த பச்சரிசி குருணை எடுத்தோம்ல, இது வாஷ் பண்ணிவிட்டு கல் இல்லாமல் அரிச்சிட்டு இதுலேயே மிக்ஸ் பண்ண போகிறோம். இது வந்து க குருணை கொஞ்சம் நல்லா வேகட்டும். நம்ம அப்புறமா தான் மாவு சேர்க்க போகிறோம். நம்ம எடுத்து வச்ச மாவுக்கும் வந்து நம்ம சுடு தண்ணி ஊற்றி தான் மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். அளவு தண்ணி எடுத்தோம்ல, அந்த தண்ணியிலேயே மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த குருணை ஃபஸ்ட்டு வேகட்டும். நம்ம போட்ட குருணை முக்கால்வாசி வெந்துருச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம், கோதுமை களிக்கு தகுந்த மாதிரி. பாருங்கள், இன்னும் கொஞ்சம் நேரம் வேகணும். வந்துச்சுன்னா நல்லா வெந்துடும். இப்போ வந்து நம்ம இந்த மாவில் வந்து கோதுமை மாவில் நம்ம எடுத்து வச்ச சுடு தண்ணியை போட்டு கொஞ்சம் ஆற விட்டுட்டோம்னா கொஞ்சம் நேரம் ஆறிடும். நம்ம அந்த தண்ணியை போட்டு நல்லா கைவிட்டு கட்டி இல்லாமல் அந்த மாவை கரைச்சிக்கலாம். நம்மளோட கோதுமை களிக்கு ஒரு சட்னி ஒன்று ரெடி பண்ணுறோம். அதுக்கு வந்து பூண்டு, மிளகாய், சீரகம், தேங்காய், புளி, கொத்தமல்லி இலை, கருவேப்பிலை கொஞ்சம், உப்பு, வெங்காயம், தக்காளி இதெல்லாம் ஒன்றா போய் போட்டு வதக்கிக்கலாம்.
இது நல்லா வதங்கின வாட்டி நம்ம சட்னி தனியாக அரைச்சிக்கலாம். இது இது வதங்கட்டும். நாம் போட்ட அரிசி வந்து நல்லா குருணை வெந்துருச்சு, நல்லா குழண்டு போகிற அளவுக்கு வெந்துருச்சு. இது இப்போ வந்து நம்ம களி கிண்டிக்கலாம். இந்த அளவுக்கு தண்ணி இருக்குது. நம்ம கரைச்சி வச்சுருக்கிற மாவும் இந்த அளவுக்கு லூஸாக இருக்குது. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நான் ராகி களி தண்ணி உரியிற மாதிரி இது உரியாதாம்மா, அதனால் நம்ம கொஞ்சம் தண்ணி கம்மி பண்ணியே வச்சுருக்குறோம். நம்ம சுடு தண்ணி எடுத்தது இந்த அளவுக்கு இங்கே இருக்குது. தேவைன்னா ஊற்றிக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிற மாவை எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இருக்குது. இந்த பாத்திரத்தில் ஒட்டி இருந்ததும் கொஞ்சம் வாஷ் பண்ணி போட்டுக்கிட்டோம், லைட்டாக தண்ணி ஊற்றி. இது நம்ம அரிசி போட்டிருக்கிறனால குருணை அரிசி கட்டி விழுவாது, அதனால் கரெக்டாக கிண்டிக்கலாம். அதுவும் இல்லாமல் ராகி மாதிரி இல்லாமல் இது சீக்கிரமாக வெந்துருமா, அதனால் நம்ம கரெக்டாக கிண்டிக்கலாம். இதில் பழைய சாதம் இருந்தால் கூட போட்டு கிண்டிக்கலாம், தண்ணி ஊற்றி வச்சுருந்தாலும். ஆனால் சரி, நான் வந்து குருணையே போட்டுக்கிட்டேன். அந்த மாதிரி கிண்டுறவங்களும் கிண்டிக்கலாம். சில டைமில் நம்மளால சாப்பாடு செய்கிறதுக்கு லேட்டாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி கிண்டிக்கலாம்.
இதில் பாருங்கள், கட்டியெல்லாம் எதுவும் இல்லை, கரெக்டாக வந்துருச்சு. பச்சை தண்ணி கொஞ்சம் வச்சுட்டு நம்ம கையை நனைச்சிட்டு இந்த மாதிரி சுற்றியும் மாவு பச்சை மாவாக நின்றோம், அதனால தான் வலிச்சு விட்றோம். ராகி களி வந்து சீக்கிரமாக இருக்கும். இது வந்து அவ்வளோ சீக்கிரமாக இருக்கலை, ஏன்னா கோதுமை மாவு எடுத்துருக்கிறதுனால. அதுவும் இல்லாமல் இது பாருங்கள், நல்லா கிண்ணம்னாலும் அப்படியே ஹல்வா மாதிரி அப்படியே ஒட்டாமல் வருது. கொஞ்சம் தீயாத அளவுக்கு மட்டும் கரெக்டாக தண்ணி வச்சு நம்ம பண்ணிக்கணும், அவ்வளோதான். அதுவும் இல்லாமல் இன்றைக்கி நம்ம இந்த குருணை சேர்த்து செஞ்சுருக்கிறதுனால இன்னுமே நல்லா ஃப்ரீயாக வருது. இதே மாவு தனியாக இருந்தால் கூட ஓரளவுக்கு டைட்டாக வரும். இதுவுமே வெந்துருச்சு, கையில் ஒட்டல. நம்ம கொஞ்சமாக டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். பச்சை வாசம் வந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் கிண்டலாம், இல்லைன்னா விட்டுடலாம். இன்னும் கொஞ்சம் பச்சை வாசம் இருக்குது, நம்ம இன்னும் கொஞ்சம் நேரம் கிண்டிடலாம். இதுக்கு இப்போ கொஞ்சமாக ஒரே ஒரு ஒரு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிடலாம். ஏன்னா நம்ம விசில் விட போகிறோம் ஒரு மூடி போட்டு.
நம்ம விசில் விடும்போது கொஞ்சமாக தண்ணி தெளிச்ச மாதிரி விட்டோம்னா தான் நம்ம விசிலுக்கு அந்த தீஞ்சு வராமல் வரும். கரெக்டாக ஒரு விசில் வரட்டும், எடுத்துக்கலாம். இப்போ நம்மளோட விசில் வந்து விட்டாச்சு. விட்டு கொஞ்சம் நேரம் ஆஃப் பண்ணி வச்சுருந்தேன். நம்ம எடுத்து வச்ச சட்னியை ரெடி பண்ணிட்டு வந்துட்டோம். இதுக்கு நீங்கள் எந்த புளி சட்னியை ரெடி பண்ணிங்கனாலும் கரெக்ட் நல்லாயிருக்கும். இல்லைன்னா தக்காளி வதக்குறோம்ல அந்த மாதிரி பண்ணோம்னாலும் நல்லாயிருக்கும். இப்போ ஆறுனுச்சுன்னா செட் ஆயிரும். கொஞ்ச நேரம் ஆறுன வாட்டி நான் காட்டுறேன். நம்மளோட கோதுமை களி கிண்ண பாத்திரம் இந்த மாதிரி தான் இருக்குது. இதை தண்ணி ஊற வச்சோம்னா வந்துடும். இது வந்து கொஞ்சம் செட் ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் விட்டு நம்ம எடுத்துக்கலாம். இதில் ரெண்டே அளவுக்கு தான் வந்திருக்குது. இந்த அளவுக்கு கோதுமை மாவில் கம்மியாக தான் கிடச்சிருக்கு. ராகி மாவில் கொஞ்சம் உபரியாக வரும். கோதுமையில் அப்படி வரல, ரெண்டே ரெண்டு உருண்டை தான் வந்திருக்கு. நம்மளோட கோதுமை களியை இந்த பாத்திரத்துலேருந்து நான் போட்டுக்கிட்டேன். நான் உருட்டை வெள்ளம் இல்லை, அந்த குண்டாவிலேருந்து அப்படியே கமுத்திட்டேன். இதுக்கு வந்து சட்னி வந்து புளி சட்னி சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நீங்கள் இன்னும் க ரெண்டு கையில் வச்சு நல்லா கிண்டுறீங்களா இருந்தால் தண்ணி இன்னும் கம்மியாக வச்சு கூட நல்லா டைட்டாக கிண்டிக்கோங்க. என்னால் இந்த மாதிரி தான் கிண்ட முடியும். எனக்குமே இது ரொம்ப நாளாக செஞ்சு சாப்பிட்ணுன்னு ஆசை. அதனால தான் எங்கள் அம்மாட்ட கேட்டுட்டு கிண்டினேன். எங்கள் அம்மாலாம் அடுப்பில் வச்சு நிறையா செஞ்சுருக்குறாங்க. அந்த வெளியில் விறகடுப்பில் துடுப்பு வச்சு அது மாதிரி செய்ய முடியாது. இப்போ நமக்கு இந்த அளவுக்கு போதும். அதனால தான் இந்த மாதிரி செஞ்சுருக்கிறேன். இது வந்து கால் கிலோ மாவு, ஒரு நூறு கிராம் குருணை அரிசி போட்டது, பச்சரிசி குருணை. நான் செஞ்ச கோதுமை களி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. நாளைக்கு வேறு ஒரு சமையலோடு சந்திக்கலாம்.